Hello world for ever. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நோயுமே இருக்காது, பட் அவங்களுக்கு வந்து திடீர்னு மூச்சு திணறல், ஸோ அடிக்கடி வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கு, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறது, ஸோ அதுக்கடுத்து உதடுகளில் வெடிப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி ஒரு சில ப்ராப்ளம்ஸ்லாம் ஏற்படும். ஸோ அவங்க வந்து நினச்சி பார்ப்பாங்க, எந்த ஒரு நோயுமே இல்லை, ஏன் நமக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து விட்டமின் B12 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெஃபிஷியன்சி வந்து இருக்குது, ஒரு விட்டமின் வந்து இருக்குது. ஸோ இது நீரில் கரையக்கூடிய ஒரு விட்டமின். இந்த விட்டமின் B12 வந்து நமக்கு கம்மியாக இருந்துச்சு, குறைபாடு இருந்துச்சுன்னா நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஸோ இந்த விட்டமின் B12 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விட்டமின்ஸ் வந்து எதில் வந்து அதிகமாக இருக்குது, எது சாப்பிட்றவங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அசைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா வந்து, அதாவது சைவத்தை விட நான்வெஜ் அதிகமாக சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த விட்டமின் B12 வந்து அதிகமாகவே கிடைக்குது. அப்போ வந்து விட்டமின் அசைவம் சாப்பிடாதவங்களுக்கு எப்படி விட்டமின் B12 கிடைக்காதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஸோ நம்ம உடம்புல பெருங்குடலில் நல்ல வகையான பாக்டீரியாக்கள் அந்த B12 vitamin B12 வந்து நம்மளுடைய உடம்பே வந்து ப்ரொடியூஸ் பண்ணும், தயாரிக்கும். ஸோ அப்போ அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து அந்த அசைவ உணவுகளே நிறையா இருக்குது. பட் சைவம் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி பால், அதாவது புளிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், பால்ல இருந்து கிடைக்கக்கூடிய தயிர், மோர் இதெல்லாம் சாப்பிடும்போது அது வந்து நல்ல வகையான பாக்டீரியாக்கள் வந்து அந்த விட்டமின் B12 வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அது சாப்பிட்றது மூலியமாக நமக்கு நல்ல வகையான விட்டமின் B12 வந்து கிடைக்கும். ஸோ அது போக இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விட்டமின்ஸ். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நரம்புகள் வந்து பயங்கரமாக வந்து பலம் பெறணும் அப்படின்னா வந்து இந்த விட்டமின் B12 வந்து தேவை. அதுபோல் கர்ப்பிணி பெண்களுக்கும் விட்டமின் B12 வந்து தேவை. கருவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கும் விட்டமின் B12 வந்து ரொம்பவே தேவை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா விட்டமின் B12 இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிட்றது நல்லது. ஸோ அது போக இந்த சப்ளிமெண்ட் இது, ஸோ இதெல்லாம் எடுக்கிறது வந்து டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் படி எடுக்கிறது எப்பயுமே பெட்டர். ஸோ உங்களுக்கு எந்த விதமான குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி, எந்த விட்டமின் குறைபாடு இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சு அதுக்கடுத்து எடுக்கிறது பெட்டர். ஏன்னா விட்டமின்ஸ்லேயே வந்து நிறைய வகையான விட்டமின்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இந்த நினைவாற்றல், இந்த விட்டமின் B12 வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபக சக்தி வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து நினைவாற்றல் போக, ஸோ ரொம்ப பாடி வந்து ரொம்ப டயர்டாகும், மூச்சு திணறல் இருக்கும், இதயம் வந்து ஒரு மாதிரி படபடன்னு அடிக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து நீங்கள் உணர்றீங்க அப்படின்னு உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விதமான இந்த மாதிரி விட்டமின் B12 problem deficiency வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் ரிலேட்டடான உணவுப் பொருட்களை வந்து விட்டமின் B12 ரிலேட்டடான உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிட்றது நல்லது. முட்டை, பால், ஸோ இதெல்லாம் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ அசைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் அதிலிருந்தே நமக்கு கிடைக்கும். பட் வந்து சைவம் சாப்பிட்றவங்க இந்த மாதிரி புளித்த உணவுகளை சாப்பிடும்போது நல்ல வகையான பாக்டீரியாக்கள்னால நம்மளுடைய உடம்பை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இதில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் அன்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.